கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. உயர்வும் இல்லை அங்கு தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் ஆண்டிடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.
பிரியமானவர்களே, இந்த நாளில் வேதம் அறிவோம் பகுதியில் நாம் ஏபோத் குறித்து பார்க்க இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஏபோத் என்பதற்கு இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று, ஆசாரியர்கள் அணியும் சிறப்பு வஸ்திரம். இரண்டாவது, வணங்கப்படும் ஒரு பொருளாக இருந்தது. முதலாவது ஆசாரியர்கள் அணியும் சிறப்பு வஸ்திரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த ஏபோத்தை குறித்து யாத்ராகமம் புத்தகம் 28ஆம் அதிகாரத்திலே காணலாம். பிரதான ஆசாரியன் தங்களுடைய அங்கி மேல் அணிந்திருந்த உடை.
இது 2 துண்டுகளை கொண்டிருந்தது. அவை கழுத்தில் தொங்கி பின் மற்றும் முன் பக்கத்தில் பிரதான ஆசாரியனின் மேல் அங்கிக்கு மேலே மூடியிருந்தன. இது மார்போடு கூட இறுக கட்டி அணியக்கூடியது. ஏபோத்தை பொன், இளநீலம், இரத்தாம்பரம், சிவப்பு, திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் விசித்திர வேலையாய் செய்யப்பட்டதுமாய் இருந்தது. இதேபோல் ஒத்த வேலைப்பாடுகளின்படி தைக்கப்பட்ட கச்சையால் ஒன்றாக இணைக்கப்பட்டிருந்தது. 2 தோள்பட்டை துண்டுகளை கொண்டிருந்தது. இந்த கச்சை தோள்களை கடந்து முன்னால் உள்ள ஏபோத்தில் இணைக்கப்பட்டது. தோள்பட்டை துண்டுகள் முன் கச்சைக்கு மேலே ஒன்றாக இணைக்கப்பட்ட இடத்தில் 2 தங்க வளையங்கள் தங்க சங்கிலிகளால் இணைக்கப்பட்டன. ஆடையின் நீளம் பற்றி எதுவும் கூறப்படவில்லை. இந்த ஏபோத்தில் மார்பதக்கம் இணைக்கப்பட்டிருந்தது. இதில் 12 விலையுயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்டன. அந்த கற்கள் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை குறிக்கக்கூடிய அடையாளங்களாக இருந்தது. 2 கோமேதக கற்களில் இஸ்ரவேல் புத்திரரின் பெயர்கள் அவர்கள் பிறந்த வரிசையில் ஒரு கல்லில் 6 பெயர்களும் இரண்டாம் கற்களில் அடுத்த 6 பெயர்களும் பொறிக்கப்படவும் அதை ஏபோத்தின் தோள் பட்டைகளிலும் பொருத்தப்பட்டன. யாத்திராகமம் 28:30 நியாய விதி மார்பதக்கத்திலே ஊரிம் தும்மிம் என்பவைகளை வைப்பாயாக என கூறப்பட்டுள்ளது. இதில் ஊரிம் தும்மிம் என்ற 2 கற்களை மார்பதக்கத்தின் உள்ளாக வைத்திருந்தார்கள். ஏபோத்தை குறித்து யாத்திராகமம் மற்றும் லேவியராகமத்தில் மட்டும் குறிப்பிடப்படவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு தீர்க்கதரிசி சாமுவேல் சிறுவனாக கர்த்தருக்கு சேவை செய்தபோது சணல் நூல் ஏபோத்தை அணிந்திருந்ததாக 1 சாமுவேல் 2:18 2 சாமுவேல் 6:14 தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான் என பார்க்கிறோம். 1 நாளாகமம் 15:27 லேவியர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு எடுத்துச் செல்லும் போது தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்திருந்தான் என பார்க்கிறோம். இரண்டாவது ஏபோத்திற்கு முற்றிலும் மாறுபட்ட அர்த்தம் உள்ளது. இந்த ஏபோத் ஆடையை குறிக்கவில்லை. இதை குறித்து நியாயாதிபதிகள் 8:26-27 காணலாம். கிதியோன் இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, அவரவர் இஸ்மவேலரிடத்தில் கொள்ளையிட்ட கடுக்கன்களை கொண்டு வாருங்கள் என்றான். இரத்தாம்பரம் மற்றும் 1700 சேக்கல் எடையுள்ள பொன் காதணி இவற்றால் கிதியோன் ஒரு ஏபோத்தை உண்டாக்கி அதை தன் ஊரான ஓப்ராவில் வைத்தான். இதில் ஏபோத் உருவமாக பயன்படுத்தப்பட்டது.
இஸ்ரவேலர் எல்லாரும் அதை பின்பற்றி சோரம் போனார்கள். அது கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணியாயிருந்தது என பார்க்கிறோம். இதை குறித்து நியாயாதிபதிகள் 17:5 காணலாம். மீகா 200 வெள்ளிக்காசை எடுத்து ஒரு ஏபோத்தையும் சிலையையும் செய்தான் என பார்க்கிறோம். இது சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு செதுக்கப்பட்ட உருவத்தை அல்லது சிலையை குறிக்கிறது. கடவுள் எப்படி ஏபோத் மூலம் தம் மக்களிடம் பேசினார் என்றால், இயேசுவுக்கு முன் கர்த்தர் பொதுவாக அவருடைய தீர்க்கதரிசிகள் மூலம் மட்டுமே பேசினார். ஜனங்கள் கர்த்தருடைய சித்தத்தை அறிய விரும்பிய போது அவர்கள் ஒரு ஆசாரியரையோ அல்லது தீர்க்கதரிசியையோ கலந்தாலோசித்தார்கள். ஆசாரியர்கள் அவர்கள் சார்பாக கர்த்தரிடம் பேசுவார்கள். கர்த்தரிடம் பேசியவர்கள் கர்த்தருடன் தொடர்பு கொள்வதற்கு ஏபோத் என்ற பரிசுத்த பொருளை பயன்படுத்துவார்கள். உதாரணமாக 1 சாமுவேல் 23:9 சவுல் தனக்கு எதிராக சதி செய்வதை கேட்ட தாவீது ஆசாரியனாகிய அபியத்தாரிடம் சென்று ஏபோத்தை கொண்டு வரும்படி கேட்டான். தாவீது கர்த்தரின் வழிகாட்டுதலை கேட்டான். கர்த்தர் அவனிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கூறினார். பின்பு 1 சாமுவேல் 30:7 ஏபோத்தை பயன்படுத்துவதை காணலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு வழிவிலகி விக்கிரக வழிபாட்டுக்குள் கடந்து சென்றபோது கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான ஓசியா மூலம் கூறியது போல் இஸ்ரவேலர்கள் ராஜாவோ அல்லது பிரபுவோ இல்லாமல் பலி அல்லது ஏபோத் இல்லாமல் பல நாள் வாழ்வார்கள் என ஓசியா 3:4 பார்க்கிறோம். அதாவது கர்த்தரை நேரடியாகவோ அல்லது தீர்க்கதரிசிகள் மூலமாகவோ தொடர்பு கொள்வதற்கான வழி இல்லாமல் இருப்பார்கள் என கூறப்பட்டுள்ளது. இன்று கடவுளிடம் பேச ஏபோத் தேவையா? நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய பலிபீடத்தில் ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டிய அவசியம் இல்லாதது போல இன்று கர்த்தரிடம் பேசுவதற்கு நமக்கு ஏபோத் தேவையில்லை. கர்த்தர் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை நம்முடைய இரட்சகராகவும் வழியும் சத்தியமும் ஜீவனும் ஆகவும் அனுப்பினார் என யோவான் 14:6 பார்க்கிறோம். நமக்கும் தேவனுக்கும் இடையே இருந்த தடையை இயேசு நீக்கினார். எபிரேயர் 4:16 தேவனின் கிருபையின் சிங்காசனத்தை நாம் நம்பிக்கையுடன் அணுகலாம், இதனால் நாம் இரக்கத்தை பெறலாம் என கூறுகிறது. 1 யோவான் 5:14 கூறப்பட்டுள்ளபடி தேவனை அணுகுவதில் நமக்கு இருக்கும் நம்பிக்கை இதுதான். நாம் எதையாவது அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். இயேசு நமது பிரதான ஆசாரியன், நமது மீட்பர். அவர் நமக்காக பிதாவிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நாட்டில் இருக்கிற முக்கியமான முதல் பிரச்சனை சிவியர் ஹை ஹீட். இன்னைக்கு யாருமே 11 மணிலேருந்து 2 மணி 3 மணி வரைக்கும் வெளியில் வர்றதே இல்லை. ஏன்? ஹீட் ஸ்ட்ரோக். எங்கே பார்த்தாலும் ஹீட் வேவ் நம்ம நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குது. வெயிலில் போகிறதுனால நமக்கு என்ன வேர்க்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். வேர்வையெல்லாம் போய் முடிந்து ஹீட் ஸ்ட்ரோக் என்ற ஒரு சிவியர் பிரச்சனை. இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு வேணா விஷயம். 2024 கிட்டத்தட்ட 800 பேர் இறந்துருக்காங்க. இந்த 20 வருடங்கள்ல கிட்டத்தட்ட 19,000 பேர் இதில் சஃபர் ஆயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து வெளி வயல்களில் வேலை பார்க்குறாங்க, ரோட்ல வேலை பார்க்குறாங்க, ஓப்பனில் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய லேபர்ஸ் இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்க லேபர்ஸ் நிறைய பேர் வெயிலில் வேலை பார்க்குறவங்க எண்ணிக்கை அதிகம். இவர்களாலெல்லாம் போய் ரெஸ்ட் எடுக்க முடியறதில்ல. இப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாகும். இது தவிர சின்ன குழந்தைங்க, குறிப்பாக அவங்களோட சர்ஃபேஸ் ஏரியா குறைவாக இருக்கும், இவங்களுக்கு ஈஸியாக ஹீட் ஸ்ட்ரோக் வந்துடும். பிறந்த குழந்தைகள், சின்ன நியோனெட்ஸ், ஒரு 6 மாத குழந்தைகள் வரைக்கும் கவனமாக வச்சிருக்கணும். இது தவிர வயதானவர்களுக்கு அந்த ஹீட் மெக்கானிசத்தை நம்ம உடலே சரி செய்வதற்கான வழிமுறைகள்லாம் குறைஞ்சிரும். அதனால ஈஸியாக அஃபெக்ட் ஆவாங்க. இது தவிர சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, உடல் ரீதியான பிரச்சனை ஏதாவது கிட்னி ப்ராப்ளம், இவங்க எல்லாருக்கும் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்பது ஒரு டேஞ்சரான விஷயம். ஸோ கவனத்தில் கொள்ளுங்க. வெயிலில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வெயிலில் போவதை தடுத்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த பிரச்சனை உயிரிழப்பு கூட ஏற்படலாம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் எதனால வருது? பொதுவாக நம்ம பாடியை எக்ஸசிவ் ஹீட்டுக்கு கண்டினியூஸாக எக்ஸ்போஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, முதல்ல நம்ம என்ன ஆகும், வேர்க்கும். இந்த வேர்வை என்பது ரத்த குழாய்களை விரிவாக்கி அதுலேருந்து வர்ற ஸ்வெட்டிங், அந்த ஸ்வெட்டிங் வந்து உடம்பை கூல் பண்ணும். ஆனால் இதுவே பல நேரங்களில் எக்ஸஸாக போகும்போது அந்த மெக்கானிசம் எல்லாம் பிளண்ட் ஆயிரும். ரத்த குழாய்கள் எல்லாம் ரொம்ப விரிவாயிரும். அதுக்கு மேலே அதால் காம்பன்சேட் பண்ண முடியாத லெவல் வரும்பொழுது எக்ஸஸாக ஹீட் வர ஆரம்பிக்கும். ரத்த குழாய்கள் விரிந்து சில நேரம் மூளையில் போகிற ரத்த குழாய்கள் வெடித்து விடுவதற்கு கூட வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால தான் இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா உடம்பு டெம்பரேச்சர் 104 105 வரும், 40 டிகிரி சென்டிகிரேட் ஆயிரும். ஸோ உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிரும், ரொம்ப ஹாட்டாக இருக்கும் அவங்கள தொட்டாலே. இப்போ அவங்களுக்கு அது என்ன ஆகும், ரத்த குழாய்கள் விரிவாகிறதுனால தலைவலி, தலை சுத்தல், மயக்கம், அவங்க அன்கான்ஷியஸாக விழுவாங்க. சில நேரம் கிட்னி, ஹார்ட் எல்லாம் பழுதாகி ஹார்ட் ரேட் அதிகமாகி ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து உடனே உயிரிழப்பு கூட ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாராவது ஒருவரை பார்க்குறீங்க, வெயிலில் போகும்போது திடீர்னு மயக்கம் போடுறாங்க, இல்லை தலை வலிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா உடனே அவங்கள நிழலான இடத்துக்கு கூட்டிட்டு வாங்க. முதல் முக்கியமான விஷயம், உடனே அவங்கள ஒரு ஏசியோ ஃபேனுக்கு நேராக வைத்துக் கொள்ளுங்க. முதல்ல அவங்கள தண்ணி ஆகாரம் நிறைய குடிக்க சொல்லுங்க. ஹைட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டீஹைட்ரேஷன் ஆகி ஏற்படும் பொழுது தான் இது ரொம்ப ஜாஸ்தியாகிறது. ஸோ பல நேரங்களில் பல எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ரன்னிங் போயிட்டு இருப்பாங்க, சிலர் ஆக்டிவ் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து தங்களோட ஹீட் ஆகிறத பற்றி கவனிக்கவே மாட்டாங்க. ஸ்வெட்டிங் ஆகிறது நல்லதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இதுவே அதிகமாகும் போது ரொம்ப உயிரிழப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில இருந்தாங்கன்னா டக்குன்னு அவங்கள பார்த்து சில்லுன்னு இடங்களை மாற்றுங்க.
உஷ்ணத்தை குறையுங்க. ஒரு சின்ன முதல்ல ஒரு டவல் போட்டு அவங்கள தொடங்க. தேவைப்பட்ட ஈவன் ஹாட் வாட்டர் அவங்க மேலே ஸ்ப்ளாஷ் பண்ணலாம். அந்த ஸ்ப்ளாஷ் பண்ணும்போது டெம்பரேச்சர் கூலிங் சிஸ்டம் அதிகமாகும். இது தவிர அவங்க கான்ஷியஸாக இருந்தாங்கன்னா உடனே அவங்களுக்கு லிக்விட் டயட் நிறைய கொடுங்க. பல நேரங்களில் அவங்க கான்ஷியஸாக இல்லைன்னா உடனே அவங்களோட வைட்டல் சைன்ஸை பார்த்து இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணுங்க. தேவைப்பட்டால் அவங்களுக்கு சில நேரம் ஃப்ளூயிட்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும், ஐவி ட்ரிப்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். சில இடங்களில் ஏசி இருக்காது, ஈவன் ஃப்ரிட்ஜோட டோரை ஓப்பன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்கு பேசல கூட வச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக இந்த ஹீட் ஸ்ட்ரோக் என்பது வார்னிங் சிம்டம்ஸ் கொடுக்கும். முதல் முக்கியமான விஷயம் டிசீனஸ், தலை சுத்துதும்பாங்க, மயக்கம் வருதுன்னாங்க, படபடப்பும்பாங்க. இதில் பல நேரங்களில் பார்த்தா சில நேரம் வாமிட்டிங் வரும், சில நேரம் அவங்களுக்கு வயிறு வலி வரும், அவங்கள அறியாமல் மயங்கி விழுவாங்க. ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? இதை பற்றி விழிப்புணர்வு தேவை. இது பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த வல்னரபிள் குழந்தைகள், பெரியவங்களெல்லாம் வெளியில் விடாதீங்க இந்த வெயில் இருக்க நேரத்தில். இரண்டாவது, உங்களோட ட்ரெஸ்ஸஸை லைட் ட்ரெஸ்ஸஸ் போடுங்க. மூன்று, நல்ல ஹைட்ரேஷன், தண்ணி நிறைய குடிங்க. நீங்கள் வெளியில் போகிற நிர்பந்தம் இருந்தால் கையில் வாட்டர் நிறைய எடுத்துக்கோங்க, கொடை எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை தவிருங்க. சிம்டம்ஸ் வந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்க. தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த விஷயம் ரொம்ப டேஞ்சரானது. பல நேரங்களில் இது பல பாதிப்புகளை, உயிரிழப்பு மட்டுமல்ல பாதிப்புகளையும் ஏற்படலாம். கிட்னி ஃபெயிலியர் வரலாம், ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். இதனால உங்களோட லாங் டேர்ம் லைஃப்லேயும் பிரச்சனைகள் வரலாம். ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் கவனத்தில் கொள்ளுங்க. வயதானவங்க வெளியே போகாதீங்க. போகிறதா இருந்தால் ப்ரிகாஷனோட போங்க. இதை பற்றி விழிப்புணர்வோடு உங்களோட உடலையும் மனதையும் உங்கள் உடலை நல்லபடியில் பார்த்துக்கொள்ளுங்க.
ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் கேட்ட நிகழ்ச்சியிலே கர்த்தாவே எங்களுக்கு கிடைத்த நல்ல ஆலோசனைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வெயில் தாக்கத்தினாலே ஆண்டவரே வருகிற ஸ்ட்ரோக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஊழியக்காரர் பிள்ளைகள் அநேகர் ஆண்டவரே இந்த வெயிலின் அகோரத்திலே ஆண்டவரே அலைகிற பிள்ளைகள் உண்டு கர்த்தாவே. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு இடங்களுக்கு கடந்து செல்லும் பொழுது உம்முடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக மக்கள் ஆண்டவரே அந்த வெயிலின் மத்தியிலும் ஆண்டவரே ஒவ்வொரு இடங்களுக்காக கடந்து சென்று டூ வீலர்ல தகப்பனே எத்தனையோ வியாபாரம் செய்கிற பிள்ளைகள் உண்டு. ரோடுகளிலே கடைகளை வைத்து வியாபாரம் செய்கிற பிள்ளைகள் உண்டு. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீர் இறங்க வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வெயில் தாக்கம் பிள்ளைகளுடைய சரீரங்களை சேதப்படுத்தாதபடி காத்து கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். இந்த நேரத்திற்கு பிள்ளைகள் என்ன சாப்பிட வேண்டுமோ அதை சாப்பிடத்தக்கதான கிருபையை, அதற்கான வசதிகளை என் தேவன் நீர் கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். பலன் இல்லாதவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் கொடுக்கிற தேவன் நீர் ஆண்டவரே.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஜெபம் கேட்டதற்காக உமக்கு நன்றி. எல்லா துதி கனம் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் சிந்திக்கும்படி தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா 43ஆம் அதிகாரம் வசனம் 1. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். கர்த்தாதி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். பெயர் என்பது ஒரு மனிதனின் தனி அடையாளம். யூத கலாச்சாரத்திலே ஒரு குழந்தைக்கு பெயரிடும் பொழுது அது ஒரு காரண பெயராகவே சூட்டப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் வம்சாவளியையும் காட்டும் தன்மை கொண்டது. யூத ஆண்களின் பெயர்கள் யெகோவாவை சார்ந்து வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. யூத பெண்களுக்கு அப்படிப்பட்ட பெயர்களும் உண்டு, பொருட்களின் பெயர்களும் உண்டு. ஆதாம் என்றால் மனிதன் என்று பொருள்படும். வேத புத்தகத்தில் மிக அழகாக பெற்றோரால் பெயர் சூடப்பட்டவர்கள் உண்டு. ஆதியாகமம் 5:29 கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான். பாருங்க, எவ்வளவு எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு நோவாவுடைய அப்பா லாமேக்கு பெயரிட்டிருக்கிறார். ஆதியாகமம் 29:35 இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி யூதா என்று பெயரிட்டாள் என்று பார்க்கிறோம். இப்படி பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுவதில் நம்ம ரொம்ப கவனமா செயல்படுவோம். ஆண்டவராகிய கர்த்தரும் நமக்கு பெயர் சூட்டி மகிழுகிறவர் என்பதை வேத புத்தகத்துல நிறைய ஆதாரங்கள்ல நம்ம பார்க்கிறோம். முதலாவது நம்ம பார்க்கும் பொழுது மாற்று பெயர் சூட்டும் கர்த்தர். ஆதியாகமம் 17:5 பார்க்கும் பொழுது, இனி உன் பெயர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடினால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும் என்று கூறுகிறார். ஆபிரகாம் என்றால் அநேகருக்கு தகப்பன் என்று பொருள்படும். சாரா என்று இருந்த பெயரை சாராள் என்று மாற்றி அழைக்கிறார் என்று ஆதியாகமம் 17:15 நம்ம பார்க்கிறோம். 17:19 பாருங்க, அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்று கர்த்தர் ஆபிரகாம் சாராளுக்கு பிறந்த பிள்ளைக்கு பெயரிடுகிறார். நம்முடைய ஆண்டவர் அழகாக பெயர் சூட்டுவார். நமக்கு அழகாக வாக்குத்தத்தங்களோடு பெயர் சூட்டி அழைப்பவர். மாற்று பெயர் கொண்டு அழைப்பார் என்பதை நம்ம பார்த்தோம். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா, பெற்றோருடைய நம்பிக்கையற்ற பெயரும் ஆண்டவரின் இடைப்படுதலும். ஒரு சில சந்தர்ப்பங்களில் பிள்ளைகள் பிறக்கும் பொழுது அல்லது கருவுற்றிருக்கும் பொழுது ஏற்படும் பிரச்சனைகள், கடினமான குடும்ப சூழல்கள், இவைகளின் மத்தியிலே பெயரிடப்பட்ட பிள்ளைகளும் உண்டு. ஆதியாகமம் 35:10 பார்க்கும் பொழுது, இப்பொழுது உன் பெயர் யாக்கோபு, இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். யாக்கோபு தன் பெற்றோராலே எத்தன் அல்லது ஏமாற்றுகிறவன் என்று அர்த்தம் கொள்ளக்கூடிய பெயரிடப்பட்டவன். ஆனால் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து இஸ்ரவேல் என்று பெயரிடுகிறார். இஸ்ரவேல் என்றால் தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டவன் என்று அர்த்தம். ராகேல் தன்னுடைய கடைசி மகனை பெற்றெடுக்கும் பொழுது அவள் மரிக்கிற தருவாயில பென்னொனி என்று பெயரிட்டாள் என்று ஆதியாகமம் 35:18 நம்ம பார்க்கிறோம். பென்னொனின்னா வேதனையின் மகன் என்று பொருள். ஆனா அவங்க அப்பா அதை மாற்றி என் வலதுகரத்தின் மகன் என்று சொல்லி அவனுக்கு பெயர் கொடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். பென்யமீன் என்று பெயரிட்டாங்க. ஆண்டவரும் பென்யமீனை ஆசீர்வதிச்சாருங்க. 1 நாளாகமம் 4:9 யாபேசுடைய அம்மா நான் துக்கத்துடனே அவனை பெற்றேன் என்று அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாங்க. யாபேஸ் என்றால் துக்கம் என்று பொருள். பாருங்க, ஒரு அம்மா எவ்வளவு கஷ்டம் இருந்தா பிள்ளைக்கு துக்கம்னு பெயரிட்டு இருப்பாங்க. ஆனா பாருங்க, இந்த யாபேஸை ஆண்டவர் தன் சகோதரர் மத்தியிலே பெரியவன் ஆக்கினது மாத்திரமல்ல, அவன் விண்ணப்பத்தை கேட்டு அவன் கேட்டதை அருளி செய்தார் என்று 1 நாளாகமம் 4:10 நம்ம பார்க்கிறோம். பாருங்க, என்னதான் பெற்றோர் தவறாக பெயர் சூட்டினாலும் கர்த்தர் அவர்களை விசாரிக்கிறவர். மூன்றாவது நம்ம பார்க்கும் பொழுது, ஜெயம் கொண்டவனுக்கு நித்திய பெயர் கொடுக்கிறவர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு சிறப்பான பெயர் கொடுக்க போறாருங்க. வாசிக்கலாமா? வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது. பாருங்க, ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் பெயர் நித்தியமானதாம். அது மாத்திரம் இல்ல, யாருக்கும் அந்த வெண்மையான கல்லுல எழுதி கொடுக்கறாங்களே அந்த பேரு தெரியாது. யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். பாருங்க, இன்னைக்கு நமக்கு நிறைய பேர் இருக்கலாம். கிண்டல் கேலிக்கு உங்களை பல வச பெயர்களால அழைக்கலாம். உங்களுக்கு பிடிக்காத பெயர்கள் உங்க பெற்றோர் வைத்திருக்கலாம். குடும்ப பெயர் என்று பழமையான பெயர்களை சூடி இருக்கலாம். உங்களுக்கு இஷ்டம் இல்லை அந்த பெயர்லலாம். ஆனா ஆண்டவர் கொடுக்கும் பெயர் நிரந்தரம். அது அவருக்கும் நமக்கும் தெரிஞ்ச ஒரு ஹிடன் சீக்ரெட். ஆனா அதை பெற நீங்க இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு உண்டா? அப்படி இல்லைன்னா இன்றைக்கு இயேசுவிடம் வாங்க. அப்போஸ்தலர் 4:12 அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். இயேசுவிடம் வாங்க, பாவம் போக்கும் இயேசுவிடம் வாங்க. அவர் பேரே ரட்சிப்பு என்பதாகும். ஏன் தெரியுமா? மத்தேயு 1:21 வாசிங்க. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் என்று எழுதியிருக்கிறது. பாருங்க, அப்படிப்பட்ட இயேசுவிடம் நீங்க வந்தீங்கன்னா நமக்கு நித்திய நித்தியமான அழகான பெயரை அவர் கொடுக்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். அந்த மறைவான பெயரை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளும்படி நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே பெயர் சொல்லி அழைத்த கர்த்தரை குறித்து நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு புதிதாய் நீர் கொடுக்க போகிற மறைவான பெயருக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த பெயர் நித்தியமான பெயர். அதை பெற்றுக்கொள்ளும்படி எங்களை ஒரு விசை கழுவி சுத்திகரியும். உங்க இரத்தத்தினால் எங்களை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எங்கள் பாவமற கழுவி சுத்திகரியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளையாக நாங்கள் ஆண்டவரே வாழ்வதற்கு எங்களுக்கு பலன் தாரும். நாங்கள் ஜெயம் கொண்டவர்களாக அனுதினமும் வாழ்ந்து உம்மண்டைக்கு வருவதற்கு எங்களை பலப்படுத்தும், பக்குவப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.
கிராமம் கிராமமாக செல்வோம் வாருங்கள், இயேசுவை அறியா கிராமங்களை பாருங்கள். சொல்லா கிராமங்களுக்கு செல்ல வாருங்கள், இயேசுவை அறிவித்து மீட்டிடுவோம் வாருங்கள். சொல்லா கிராமங்களுக்கு செல்ல வாருங்கள், இயேசுவை அறிவித்து மீட்டிடுவோம் வாருங்கள். அழிந்து போகும் ஆத்துமாக்கள் மேல் பாரம் கொண்டு நாமே செல்வோம் வாருங்கள், கிராமங்களுக்கு வாருங்கள். அழிந்து போகும் ஆத்துமாக்கள் மேல் பாரம் கொண்டு நாமே செல்வோம் வாருங்கள், கிராமங்களுக்கு வாருங்கள். செல்லுவோம் மீட்டெடுப்போம் வாருங்கள், செல்லுவோம் மீட்டெடுப்போம் வாருங்கள்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன.
பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பாவமில்லை அங்கு சாபமில்லை, வியாதி இல்லை, கடும் பசியும் இல்லை. பாவமில்லை அங்கு சாபமில்லை, வியாதி இல்லை, கடும் பசியும் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் காத்திடுவார். ராஜாதி ராஜா இயேசு என்றென்றும் காத்திடுவார். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு.